Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இதிகாச பாடம் பகுதியில் நாம் இதிகாச கதாபாத்திரங்கள், இதிகாச சம்பவங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கதாபாத்திரமும் எவ்வளவு மதிநுட்பத்தோடு நடந்து கொண்டது, ஒவ்வொரு கதாபாத்திரமும் எப்படி கோபப்பட்டு ஒரு நல்ல உறவை, நட்பை, ஒரு நல்ல வாய்ப்பை இழந்தது, எங்கே கோபப்படணும், எங்கே பொறுமையாக இருக்கணும், வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய நன்னெறிகள், இது எல்லாத்தையும் தொடர்ந்து நாம் இந்த பகுதியில் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு மகாபாரதத்திலிருந்து ஒரு கதை சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் எப்பயாவது நீங்கள் கடவுள்கிட்ட ஏதாவது கேட்டு அது நடக்கலைன்னா கடவுளை திட்டிருக்கிறீங்களா? நிச்சயமாக பண்ணியிருப்போம். யாருமே விதிவிலக்கு கிடையாது. இந்த கடவுள் ஏன் தான் இப்படி பண்ணுறாருன்னு தெரியலையே, எனக்கு ப்ரமோஷன் வேணும் ப்ரமோஷன் வேணும்னு வேண்ட கொடுக்குறாரா பாரு, இந்த மாதிரிலாம் நம்ம பேசியிருப்போம் இல்லையா? கடவுளுக்கு எப்போ எதை பண்ணணும்னு நல்லா தெரியும். அதை முதல்ல நீங்கள் நம்புங்க. நமக்கு எது நல்லதோ அதை எப்ப தரணும் அப்படின்னு கடவுளுக்கு தெரியும். மகாபாரத போர் முடிஞ்சது, அர்ஜுனனுக்கு வெற்றி இல்லையா? பாண்டவர்களுக்கே வெற்றி. அர்ஜுனன் தான் வில் வித்தையில் சிறந்தவன். அந்த போர்ல எல்லாரையும் ஜெயிச்சது அர்ஜுனன். போர் முடிஞ்ச பிறகு கிருஷ்ணர் அவர்தான் அர்ஜுனனுக்கு தேரோட்டி, சாரதியாக இருந்தவர். அர்ஜுனா தேர்ல இருந்து கீழே இறங்குன்னார். அர்ஜுனன் நினைச்சான், நான் போர்ல ஜெயிச்சிருக்கேன், எனக்கு தேரோட்டி தானே இந்த கிருஷ்ணன், எனக்கு தேர் ஓட்டினவன் தானே, அவன் இறங்கி என் கையை பிடிச்சு இறங்குன்னு சொல்லணும், அதுதானே முறை. மனசுல நினைச்சவன் கிருஷ்ணர்கிட்ட அதை கேட்குறான், என்ன கிருஷ்ணா, நீ தான் முதல்ல இறங்கணும், நீ இறங்கி என்ன கையை பிடிச்சு, ஏன்னா நான் ஜெயிச்சிருக்கேன்ல, அந்த வெற்றியே கிருஷ்ணனால தான் கிடைச்சது. அவன் அதை யோசிக்கல. எப்பவுமே வெற்றி கிடைச்சதுக்கு பிறகு யாரால அந்த வெற்றி கிடைச்சதோ அதை நாம மறந்துடுவோம். கடவுள்கிட்ட ஒரு விஷயத்த வேணும் வேணும் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருப்போம். அது நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான நேர்த்தி கடனை செலுத்துறதை கூட மறந்துடுவோம். இப்பவே போய் முருகனுக்கு நன்றி சொல்லணுமா, இப்பவே போய் கிருஷ்ணனுக்கு நன்றி சொல்லணுமா, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் போ, ஏன்னா நடந்துருச்சுல்ல அந்த விஷயம். அப்படிதானே, அது மனிதனுடைய இயல்பு. இப்போ அர்ஜுனன் இந்த வெற்றிக்கு காரணம் கிருஷ்ணன் அப்படின்றதே உணராம, நீ முதல்ல இறங்கு, அப்புறமா என்ன கை கொடுத்து இறக்கி விடு அப்படின்னு சொல்றான். கிருஷ்ணர் பார்த்தனுக்கு சாரதியாக இருக்கக்கூடிய அந்த பகவான் இல்ல நீ முதல்ல இறங்கு அப்படின்னு கண்டிப்பா சொல்றார். கிருஷ்ணருக்கு என்ன பேரு? பார்த்த சாரதி. திருவல்லிக்கேணியில இருக்கக்கூடிய பெருமாள் குருட்சேத்திரத்துல எப்படி கிருஷ்ணன் பார்த்த சாரதியாக இருந்தானோ அதே மாதிரி இருக்கிறார் பார்த்த சாரதி பெருமாள். வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஒரு முறை போயிட்டு வாங்க. அதென்ன பார்த்த சாரதி? பார்த்தன் என்கிற அர்ஜுனனுக்கு சாரதியாக இருந்தவன் என்பதால் அவனுக்கு பெயர் பார்த்த சாரதியா? அர்ஜுனனுக்கு மட்டும் அவன் பார்த்த சாரதி கிடையாது. பார் என்றால் உலகம். இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுமே பார்த்தன் தான். இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் சாரதியாக இருப்பவன். நாம எந்த பக்கம் போகணும் எந்த பக்கம் போகக்கூடாது என்று நம்மை நெறிப்படுத்தக்கூடிய பார் என்கிற உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களையும் நெறிப்படுத்தக்கூடிய சாரதி பார்த்த சாரதி பெருமாள். கிருஷ்ணர் கொஞ்சம் கண்டிப்பா கீழே இறங்குறியா இல்லையா அப்படின்னு சொன்ன உடனே அர்ஜுனன் தேரை விட்டு இறங்குறான். இப்ப கிருஷ்ணர் அதுக்கப்புறமா தேர்ல இருந்து குதிக்கிறார். அந்த தேர் தீப்பற்றி எரியுது. அர்ஜுனனுக்கு ஒண்ணுமே புரியல. கிருஷ்ணர் சொன்னார், கௌரவர்கள் ரொம்ப சக்தி மிக்க ஆயுதங்களை உன் தேர் மேல போட்டிருந்தாங்க. அவ்வளவு அம்புகள் உன்னோட தேர்ல இருக்கே, இதெல்லாம் எப்பவோ உன் தேரை எரிச்சிருக்கும். நான் உன் தேர்ல இருந்தேன், அதனால அந்த தேர் எரியாமல் இருந்தது. உன்னோட தேர்ல அனுமனுடைய கொடியை வச்சிருந்தில, அதனால அந்த தேர் எரியாம இருந்தது. உனக்கு வெற்றி கிடைச்ச உடனே தன்னுடைய வேலை முடிஞ்சதுன்னு உன் கொடியில இருந்த அனுமன் பறந்துட்டான். இப்போ நான் முதல்ல இறங்கியிருந்தேன்னு வையி, தேர் எரிஞ்சிருக்கும், நீயும் எரிஞ்சிருப்ப. உன்னை காப்பாத்தணுன்றதுக்காக தான் முதல்ல உன்னை குதிக்க சொல்லிட்டு நான் குதிச்சேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னாராம். மகாபாரதத்தில் வரக்கூடிய சம்பவம் இது. அப்பதான் அர்ஜுனனுக்கு புரிஞ்சது, எல்லாவற்றையும் கடவுள் ஒரு காரணத்தோடு தான் செய்கிறார். உங்க வாழ்க்கையில நான் கடவுள்கிட்ட கேட்டுட்டே இருக்கேனே, அது ஏன் எனக்கு நடக்கல, ஏன் இந்த கடவுள் கண்ணை திறந்து பார்க்கல, இந்த மாதிரி ஏதாவது மனக்குறைகள் இருந்ததுன்னா எப்போ கொடுக்கணுமோ, எப்ப கொடுத்தா நமக்கு நல்லதோ அப்ப அந்த கடவுள் அதை நிச்சயமாக கொடுப்பார் என்பதை நம்புங்கள். இதே போல ஒரு இதிகாச பாடத்தோடு மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.